நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரு இடத்துல இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சின்ன video தாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாடுகளோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செய்கிறேங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HFல நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாதம் வந்து டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்லா கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு 15 லிட்டரு கேரண்டியாக கறக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. சுழி தவறில் எதுவுமே இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே கறக்கலாம் பிடிக்கலாங்க. அந்தளவுக்கு குணத்தில் நல்ல ஒரு அருமையாக இருக்கக்கூடிய மாடுங்க. மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தாங்க. கிளைமேட்டெல்லாம் வந்து எல்லா வித கிளைமேட்டையுமே வந்து தாங்கி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து மாடுங்க. 15 லிட்டர் வந்து கேரண்டியாக கறக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டு மாடுகள் வந்து ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட எண்டில் விற்பனை விலை வந்து சொல்கிறேங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. மாடு வந்து 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து கன்று போட்டுருச்சுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு 12 நாட்கள் ஆகுதுங்க. அருமையான jersey கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாடு வந்து பால் கறவை வந்து கறந்துட்டாங்க. கறந்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோங்க. இந்த jersey மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து கன்று குடித்தது போக ஒரு நாளைக்கு வந்து 9 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் கழித்து மாடு வந்து நல்லா தண்ணி தீவனம் எடுக்கும் பொழுது இன்னும் பால் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான jersey மாடு தாங்க. கன்றுமே வந்து கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இரண்டுமே வந்து சுழி சுத்தங்க. சுழி பிரச்சனையில் எதுவுமே இல்லைங்க. இரண்டாம் ஈத்து மாடு தாங்க. 6 பல் மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடு தாங்க. இந்த jersey மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 49,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல பார்த்தா HF மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 53,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம சொன்ன விலை வந்து ரெண்டுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. உங்களுக்கு இரண்டு மாடுகளுமே வந்து பிடித்திருக்கும் பட்சத்தில் வாங்கும் பொழுது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் கூட குறைய வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மாடுகள்ங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நிறைய நண்பர்கள் யூடியூப்பில் சரியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அதனால் வந்து நம்ம சேனலோட WhatsApp group link வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த குரூப்பில் அதிகப்படியான நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் வராதுங்க. நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவோட லிங்க் மட்டுமே வருங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.